ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு சப்பாத்தி, பூரி, idli, தோசை இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு சூப்பரான சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னு நம்ம வந்துட்டு இன்றைக்கி kuruma வந்து எப்படி பண்ணுறது, அதை வந்து எந்த முறையில் பண்ணால் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ அது வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதற்காக வந்துட்டு இப்போது ஒரு மிக்சி சாறு எடுத்துருக்கோம். அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்ல அளவுக்கு பூண்டு. அடுத்ததாக வந்துட்டு காரம் வந்து நமக்கு தேவை அப்படின்னா வந்துட்டு மிளகாய் காய் இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு அஞ்சு ஆறு பல் வந்துட்டு ஆறு காய் வந்து மிளகாய் காயும் வந்து சேர்த்துருக்கோம். அரை மணி தேங்காயும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே வந்து சேர்த்துக்கிட்டாச்சு. ஸோ அடுத்ததாக வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு முந்திரி பருப்பு, இதில் உங்களோட விருப்பம் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கசகசாவும் சோம்பும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வேறொரு கடாயில் வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட் துண்டு பட்டை, ஒரு நாலஞ்சு கிராம்பு, நாலு ஏலக்காய் வந்து சேர்த்துருக்கேன் பாருங்கள். ஸோ இது வந்துட்டு நல்லா பொரியும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு ரெண்டு வெங்காயத்தை வந்து பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கணும்னு கிடையாது, லைட்டாக சேஞ்ச் ஆனாலே வந்துட்டு போதுமானது. ஸோ இந்த பதத்துக்கு வந்துட்டு நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா வந்து வதக்கியிருக்கோம். ஸோ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளேவருக்காக வந்துட்டு இப்போது கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ கொத்தமல்லி இலைகளை சேர்த்து அதையும் வந்து உள்ளே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது ஒரு மூணு தக்காளி பழத்தை வந்துட்டு பொடிசாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு நல்லா வந்து வதங்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு kuruma வந்துட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வதக்க முடியல அப்படின்னா நீங்கள் அரைச்சி கூட வந்து சேர்த்து நல்லா வந்து ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வந்துட்டு கல்லுப்பு வந்துட்டு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். அதாவது அந்த தக்காளி வதங்குறதுக்காக பாருங்கள், தக்காளி வந்துட்டு எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா வந்துட்டு அது இருக்கிறதே தெரியாத அளவுக்கு வந்துட்டு வதங்கி வந்துடணும். ஸோ அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை வந்துட்டு தோல் எல்லாமே நீக்கிட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு சுண்டலை வந்து ஊற வச்சுட்டு வேக வச்சு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படியே சேர்த்தீங்க அப்படின்னா வேகிறதுக்கு டைம் ஆகும் இல்லையா, ஸோ அதனால் லைட்டாக வந்து வேக வச்சு தான் வந்து எடுத்து உள்ளே சேர்த்துருக்கேன். மசாலாக்காக வந்துட்டு காரம் தேவையான அளவு வந்து மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கரண்டி அளவுக்கு வந்துட்டு நாம் வந்து இப்போ மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ அடுத்ததாக வந்து கரம் மசாலா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ளேவருக்காக வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை வந்து கழுவி வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கு கழுவுனது வரும் இல்லையா தண்ணி, அந்த தண்ணி வந்துட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேவையான அளவு வந்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்துட்டு தக்காளி வதக்கிறதுக்காக நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்கோம். நீங்கள் பயிருக்கு சேர்த்து வேக வச்சிங்க அப்படின்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வந்துட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பார்த்து வந்துட்டு உப்பு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையான அளவு தண்ணி, எனக்கு வந்து தண்ணி வத்த வத்த வரும்பொழுது வந்துட்டு உங்களுக்கு உப்பு வந்து ஜாஸ்தி ஆயிடலாம், கம்மி ஆயிடலாம். ஸோ அதை வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்துட்டு நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு நல்லா வந்து கொதிச்சு வேந்து வரட்டும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த பதமே வந்துட்டு போதுமானது.
எவ்வளோ தண்ணி ஊற்றுறது, எவ்வளோ வற்றி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா கட்டியாகவே வந்து வந்துருச்சு. இதே வந்து எனக்கு போதுமானது அப்படிங்கிறனால நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் நம்மளுடைய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.